வணக்கம். இன்றைக்கி ரோட் சைட் கடையிலலாம் இட்லி மேலே ஒரு சாம்பார் நல்லா தண்ணியாக டேஸ்ட்டாக இருக்கும், காரமாக புளிப்பாக நல்ல டேஸ்ட்டில் இருக்கும். அந்த சாம்பார் எப்படி வைக்கணுங்கிறது நம்ம கடையில் தான் அங்கே தான் போய் சாப்பிடணும் இல்லை, வீட்டிலேயே வைக்கலாம். எப்படி வைக்கணுங்கிறத இப்போ பார்க்க போகிறோம். அதுக்கு நான் ரேஷன் பருப்பு தான் ஒரு உங்களுக்கு குழம்புக்கு எவ்வளோ தேவையோ அதுக்கு தகுந்தவாறு எடுத்து அதில் கொஞ்சோண்டு மஞ்சத்தூளும் கொஞ்சமாக பெருங்காயம் ஒரு சொட்டு எண்ணெய் விட்டு நல்லா வேக வச்சு எடுத்து வச்சுருக்கேன். இப்போ இதுக்கு ஒரு பேஸ்ட் அரைக்கணும். எப்படி அரைக்கணுங்கிறத பார்ப்போம். ஒரு 4-5 வரமிளகாய், அரை ஸ்பூன் ஜீரகம். வரமிளகாய் உங்கள் காரத்துக்கு தகுந்த மாதிரி போட்டுக்கோங்க. ஒரு ஸ்பூன் மல்லி, இந்த வரமல்லி இருக்குல்ல, இதை போட்டு எல்லாமே வறுக்கெல்லாம் கூடாது, பச்சையாக தான் அரைக்கணும். போட்டுட்டு ஒரு 4-5 பூண்டு பல், தக்காளி ஒரு 2 தக்காளிகிட்ட போட்டு இதை இப்போ நம்ம அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடுவோம். இப்போ இந்த பேஸ்ட்டை அரைச்சி எடுத்துகிட்டு வந்தாச்சு. இந்த சாம்பாருக்கு இந்த வெங்காயத்தை இந்த அளவுக்கு பெருசு பெருசாக நறுக்கிக்கிங்க. அப்போ தான் நல்லாயிருக்கும். சாம்பாரில் அங்கங்கே கிடக்கும்போது நம்ம சாப்பிட்றதுக்கு நல்லாயிருக்கும். நம்மளே பார்த்துருப்போம் அந்த சாம்பாரில் பெருசு பெருசாக இருக்கும். இது மாதிரி துண்டு துண்டாக பெருசாக நறுக்கி எடுத்து வச்சுக்கோங்க. ஒரு பாத்திரத்தில் கொஞ்சமாக எண்ணெய் ஊற்றிக்கிங்க. கடுகு பொரிஞ்சோடனே 2 வரமிளகாய், வெங்காயம்,
நிறையா தண்ணி.
வெங்காயத்தோட கொஞ்சமாக கருவேப்பிலை போட்டு இதை நல்லா வதக்கிடுங்க. நல்லா வதங்கினோடனே நம்ம அரைச்சி வச்சுருக்க இந்த பேஸ்ட்டையும் இதோட ஊற்றி ஒரு வதக்கு வதக்கிடுங்க. இப்போ ஒரு சின்ன நெல்லிக்காய் சைஸ் புளி எடுத்து ஊற வச்சு கரைச்சி வச்சுருக்கேன். அதையும் இப்போ இந்த பருப்போடு சேர்த்துக்குவோம். இப்போ சாம்பாருக்கு தேவையான அளவு உப்பு.
இதுலையா? இதுலையா?
இப்போ எல்லாத்தையும் நல்லா வதக்கியாச்சு. வதக்கிட்டு இந்த பருப்புலையே ஊற்றி வச்சுருக்க புளி தண்ணி, மிக்சி ஜாரு எல்லாத்தையும் கழுவி ஒன்றா ஊற்றி கொதிக்க வைக்க வேண்டியதான். சாம்பார் நல்லா கொதிச்சோடனே பார்ப்போம். ரோட்டு சைடு சாம்பார் ரெடி ஆயிடுச்சு. இப்போ இதை இட்லி மேலே ஊற்றி சாப்பிடுவோம். ரோட் சைடு சாம்பார் ரெடி ஆயிடுச்சு. இப்போ இதை இட்லி மேலே ஊற்றி நம்ம சாப்பிட போகிறோம்.
இங்க வச்சு இதை எடுத்துட்டு ஊத்தணும்.
ரோட் சைடு இட்லி சாம்பார் ரெடி ஆயிடுச்சு. இது மாதிரி ஒரு வாட்டி செஞ்சு பாருங்கள், ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். செஞ்சு சாப்பிட்டு பாருங்கள். ரோட் சைடு கடையில் தான் போய் சாப்பிட்ணுன்னு இல்லை. பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். Thank you.